கிட்டத்தட்ட ஐநூறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் தட்டி விடுங்க பார்க்கலாம்.
அறுநூத்தி நாற்பது பேர்.
ம் ம் பார்த்துட்டு இருக்கவங்க பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை தட்டி விட்டீங்கன்னா தானே நம்ம சேனல்காரர் அவங்க ஐயாவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஐயா சென்னையிலேருந்து இப்போ திருப்பூர் வந்திருக்காரு, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய தகவலை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக. ரைட்டு. அடுத்து வாஸ்து தோஷம் நீங்க. இந்த வாஸ்து தோஷம் நீங்கிறத விட ஐயா அதை கட் பண்ணி ஆன் பண்ணீங்களா? வாஸ்து ஓகே. இந்த வாஸ்து பிரச்சனை ஃபஸ்ட்டு எப்படிலாம் இருக்கும்? வாஸ்துனா நீங்கள் நிறையா நீங்கள் பாருங்கள், வாஸ்துக்கு யாரும் ஆயிரம் ரூபாய்க்கு கூட வாஸ்து பார்க்க யாரும் வர்றதில்லை, சரிங்களா? வாஸ்துனாலே வாஸ்து பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நிறைய ஃபீஸ் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், நீங்கள் ஐம்பதாயிரத்துக்குலாம் வாஸ்து பார்க்குறாங்க. இப்போ என்னன்னா இந்த வாஸ்துங்கிறது ரொம்ப நீங்கள் நிறைய போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. மொத்தமே நாலு மூளை. வாஸ்துங்கிறது நாலு மூளை. நாலு மூ மூலையில் எந்த மூளை அடைக்கணும், எந்த மூலையில் அடைக்கக்கூடாது, இவ்வளோ தான் விஷயம், சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்தினா போதும். சரி, ஓகே. இதில் குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டு விஷயம் வாஸ்துல எந்த தப்பு இருக்கக்கூடாது. நீங்கள் பார்க்கக்கூடிய வீடு போகக்கூடிய வீடுல என்னெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா, ஃபஸ்ட்டு ஈசானியம் அடைபடக்கூடாது. ஈசானியம்னா வடகிழக்கு மூலை, வடக்கும் கிழக்கும் சேர்ந்த மூலை. அங்கே தான் வாசல் வச்சுருப்பாங்க. ஆதி காலத்தில் முன்னூறு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்ஜினியர் இன்ஜினியரில் அப்போல்லாம் மேஸ்திரி கொத்தனார் தானே, அவங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து பூஜை போடுறது எல்லாமே அந்த ஈசானியத்தை தான் போட்டிருப்பாங்க. இப்போ தான் குபேர சம்பத்து வேணும்னு நீ குபேர மூலைன்னு இப்போ இங்கெல்லாம் மாற்றிட்டாங்க. அதனால் அந்த ஈசானியம் தான் தெய்வம் குடியிருக்கும் இடம். அந்த தெய்வம் வரக்கூடிய இடத்த அங்கே தான் வாசல் வைப்பாங்க, ஈசானியத்தை தான் வாசல் வைப்பாங்க. நல்லா முறையாக வாஸ்து தெரிஞ்சவங்க, நல்லா இன்ஜினியர் வந்து பெரும்பாலும் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையிலையும் ஈசானிய மூலையில தான் வாசல் வைப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரும்பாலும். இப்போ நிறைய இப்போ தெற்கு பார்த்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அக்னி மூலையில தான் வாசல் வச்சுருப்பாங்க. அவங்க மேலே வீடு எடுக்காந்தாட்டிக்கு ஓகே, அக்னி மூலையில் வாசல் வச்சுட்டு கீழே ஓகே, மேலே வீடு எடுத்துட்டாங்கன்னு வைங்க, அந்த வீட்டில் யாரும் மேலே குடியே இருக்க முடியாது. நிறைய சண்டை வரும். அந்த வீட்டில் பெண் ஆதிக்கம் அதிகமாகும். அந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கு மரியாதை இருக்காது. அப்போ கணவனுடைய வருமானம் கம்மியாகும், சரிங்களா? அப்போ சண்டை நிறையா வரும். அப்போ வாஸ்து தோஷம் நீங்கணும் அப்படிங்கிறத விட அதுக்கு பரிகாரம் சொல்கிறத விட ஃபஸ்ட்டு வாஸ்து குறைய சரி பண்ணணும். அப்போ தானே அந்த பரிகாரம் அதுக்கப்புறம் வேலை செய்யும். வீடை வாஸ்து குறையாக கட்டி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போயிட்டு இல்லைங்க எனக்கு இந்த பரிகாரம் சொன்னீங்க நான் செஞ்சேன் சரியாகலை அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வாஸ்து குறைய சரி பண்ணணும். வாஸ்து குறைன்னா என்ன?
இப்போ உதாரணத்துக்கு வடகிழக்கு மூலை ஈசானியம் சொன்னேன். அந்த ஈசானியத்தில் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சமாச்சும் காற்று வரணும், கேப் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தகவல் ஒன்று. அந்த ஈசானியம் எப்பயும் மேடாக இருக்கக்கூடாது, இல்லை வெயிட் வைக்கக்கூடாது. இன்னொன்று, அதுக்காக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது. இப்படி இருக்கக்கூடிய கை தனுவாக வேணால் லைட்டாக இருக்கலாம், இப்படி பள்ளமாக இருக்கக்கூடாது. ஏ சமமாக இருந்து லைட்டாக டேப்பராக தான் இருக்கணுமே தவிர்த்து பள்ளமாக இருக்கக்கூடாது. இப்படி இல்லை அந்த இடத்துல குழி இருக்கக்கூடாது. ஈசானியத்தில் தண்ணி தொட்டி இருக்கலாம், அதில் தப்பு இல்லை. நீங்கள் பள்ளமாக இருக்கவும் கூடாது, சரிங்களா? அதுக்கடுத்து அக்னி மூலை. அக்னி மூலைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கு மூலை அக்னி மூலை. இந்த அக்னி மூலையில் வாசப்படி வைக்கக்கூடாது பெரும்பாலும், ஒன்று. அதுக்கடுத்து இந்த அக்னி மூலையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணி தொட்டியை கட்டி விட்டுருவாங்க, இல்லை ரெட்டின் பாத்ரூம் வச்சு விட்ருவாங்க. அந்த டாய்லெட் பாத்ரூம்பு அக்னி மூலையில் வைக்கக்கூடாது, சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வாயு மூலையில் போய் கிச்சனை போட்டுருவாங்க. அந்த வீட்டில் நோய்வாய்ப்பட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வாயு மூலையில் கிச்சன் தான் என்ன ஆகுங்க, நோய்வாய்ப்பட்டுட்டே இருக்கும். அதுக்கடுத்து குபேர மூலை, தென்மேற்கு மூலையில் டாய்லெட்டை போட்டு விட்ருவாங்க. டாய்லெட்டை போட்டால் என்ன ஆகும், அந்த வீட்டில் பணம் தங்கவே தங்காது. தென்மேற்கு மூலையில் போய் டாய்லெட்டை போட்டால் என்ன ஆகும், பணம் தங்கவே தங்காது. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், நீங்கள் சவுத்து அதான் தெற்கு பார்த்த மனையை வாங்கியிருந்தீங்கன்னா நிறைய பேர் என்ட்ரன்ஸில் வந்து ஒரு சிலர் பெட்ரூம் போடுவாங்க, ஒரு சிலர் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் டாய்லெட் போட்டுருவாங்க, அவுட்டர் டாய்லெட்னு சொல்லி. அப்படி போட்டிங்கன்னா அந்த வீட்டில் நீங்கள் எவ்வளவு சம்பாரிச்சாலும் மிச்சம் பண்ண முடியாது. அப்போ அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். ஒன்று, இந்த ஈசானியம் சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் கம்பல்சரி க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு ஜன்னலாவது வச்சாகணும். ஒரு ஜன்னல் கூட ஈசானிய மூலையில் உங்களுக்கு இல்லைடா நீங்கள் அந்த வீட்டில் முன்னுக்கே வரலைன்னு அர்த்தம், முன்னுக்கே வர முடியாது. அந்த ஈசானிய மூலையில் கம்பல்சரி ஒரு ஏர் வந்து ரிலீஸ் ஆகியே ஆகணும், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், உங்கள் வீட்டில் டாய்லெட் பாத்ரூம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பெரும்பாலும் வாயு மூலையில் தான் டாய்லெட் பாத்ரூம் போடணும், சரிங்களா? வடமேற்கு மூலையில் தான் போடணும். அப்படி ஒரு வேளை அவங்க போடலை மாற்றி போட்டாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு உதாரணத்துக்கு, இல்லை அங்கேயே போட்டிருக்காங்கன்னா அந்த டாய்லெட் பாத்ரூம் ஹைட்டாக இருக்கக்கூடாது. வீட்டோடைய தரை மட்டத்தை விட ஹைட்டாக போட்டிருப்பாங்க, பெட்டு மாதிரி போட்டு உயரமாக போட்டு போட்டிருப்பாங்க. அப்படி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி மூணு அடியெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு அரை அடி ஹைட்டுங்கிறது ஓகே, அதுக்கு மேலெல்லாம் போடும்போது மிகப்பெரிய வாஸ்து குற்றம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில், எனக்கு ரொம்ப இங்கே பக்கம் தான், திருப்பூரில் தான் இருக்குது, அது வடக்கு பார்த்த சைடு தான். இதே மாதிரி வாயு மூலையில் என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டு அடி ஹைட்டில் பாத்ரூம் கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில் வந்து இப்போ மூணு வருஷமாக அவங்க அந்த வீட்டுக்கு போய் மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்தில் ஒரு நாள் கூட நோய்வாய்ப்படலேன்னு இல்லை. மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபா ஆசிரியர் செலவு.
என்ன செலவுன்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா இருக்கிற மாதிரி இருக்குது, அதாவது ஆக்சிடென்ட் அந்த மாதிரி நார்மலாக இருக்கும். திடீர்னு வயிறு வலிக்குதும்பாங்க, திடீர்னு இடுப்பு வலிக்குதும்பாங்க, திடீர்னு கால் வலிக்குதும்பாங்க, தலை வலிக்கும்பாங்க. போனால் போய் ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கம்பாங்க. ஸ்கேன் எடுத்துருந்தா ஒன்றும் இல்லையம்பாங்க. இதை இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் நேரம் டயத்துக்கு தூங்க, இந்த மாதிரி லேட்டாக தூங்குறீங்க, சரியான உணவுகள் சரியான விதத்தில் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷத்தில் சிம்பிளாக பெரிய எதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெகுலர் கிளைண்ட்டு. அப்போ நான் சொல்கிறேன், இந்த வீட்டை மாற்றுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் இந்த வீடு தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது, வாடகை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் வாடகை கம்மியாக பார்க்குறீங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா வாடகை கொடுக்குற இடத்துல ஒரு எட்டாயிரரூவா ஏழாயிரம் ரூபாய்க்கு வாடகை கிடைக்குதுன்னு சொல்லி அந்த மூணாயிரத்தை மிச்சம் பண்ணி பார்த்துட்டு மாதம் பத்தாயிரம் வருஷத்துக்கு நீங்கள் மூணு லட்சம் செலவு பண்ணுறீங்க. இந்த மாதிரி வருது. அப்போ வாயு மூலை உயரமாக இருக்கும்போது அங்கே நிறைய தொந்தரவுகள் உங்களுக்கு வரும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை சரி பண்ணிட்டு தான் நீங்கள் பரிகாரத்துக்குள்ளேயே போகணும். அப்போ பரிகாரத்துக்குள்ளே போகும்போது உங்கள் வீட்டுடைய நீள அகலத்தில் மாடிப்படி போட்டிருப்பீங்க நிறைய பேர். அந்த ஈசானியத்துலேருந்து படி போடுவாங்க. ஈசானியத்துலேருந்து உங்கள் வீட்டுடைய அகலம், அதான் வடகிழக்கும் வடமேற்கு அந்த லென்த்தை அளந்து அதில் இப்போ முப்பது அடினா அந்த பதினஞ்சு அடிக்குள்ளே தான் உங்களுக்கு படி போகணும். அந்த முப்பது அடியில் நீங்கள் இருபது அடிக்கு மேலெலாம் படி இழுத்துட்டு வரக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்து வச்சுக்கணும். இதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா சரிங்களா, இந்த என்ட்ரன்ஸ் சரியாக இருக்குது, ஈசானியத்தில் தான் வச்சுருக்கேன் சார், சாமி போட ஈசானியத்தில் ஒரு அணையா தெய்வம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீட்டில் பெரிய லெவல் நெகட்டிவ் எனர்ஜியே ஃபஸ்ட்டு வராது, தொந்தரவுகளும் வராது, வருமான வேலை எல்லாம் வரும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய வாஸ்துல என்ன பிரச்சனைக்கு பரிகாரம் பண்ணலாம்? இப்போ ஈசானியத்தில் டோர் வரும்போது நான் அதை முக்கியமாக அதை சொல்லணும்னு நினச்சேன். பெரும்பாலும் லெஃப்ட் ஹேண்டில் செவரு ஒட்டி இருந்தால் இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லேயும் வந்து டோர் ஓப்பன் பண்ணும்போது டோர் ஓப்பன் பண்ணால் ரைட் சைடு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். நிறையா வீட்டில் லெஃப்ட் சைடு இப்படி ஓப்பன் பண்ணுவாங்க, இடது பக்கமாக. அப்படி ஓப்பன் பண்ணி இடது பக்கமாக அந்த டோர் போச்சுன்னு சொன்னால் அந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கு பெரும்பாலும் வருமானம் அல்லது மரியாதை எதுவுமே இருக்காது. அல்லது அந்த ஆண் அந்த வீட்டில் அதிக நாள் இருக்க மாட்டார். வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் இந்த மாதிரியே தான் இருப்பாங்க. அப்போ ஒரு குடும்பத்தில் ஆண் ஓரளவுக்கு அவங்க நல்லா இருந்தால் தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். பொருளாதாரம் அதுக்கடுத்தான் ஆணுக்கு ஈக்குவல் தான் பெண்ணும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. பெண் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறாங்க, அந்த நிர்வாகம் பண்ணுறக்கூடிய பொருளாதாரத்தை ஆண் தான் உங்களுக்கு ஈட்டி கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த டோர் வந்து சரியாக நீங்கள் வச்சுக்கோங்க. மெயினாக எப்பயுமே வலது பக்கமாக ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து வாஸ்து குறை உள்ள வீட்டில் நிறைய பரிகாரங்கள்னு சொல்லிட்டு ஹோமங்கள் அதெல்லாம் நிறைய செய்ய வேண்டாம். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக உங்கள் வீட்டுடைய ஈசானியத்துலையும் உங்கள் வீட்டுடைய குபேர மூலையிலையும் அந்த ரெண்டு இடத்துல ஒரு காப்பர் பிளேட்டு, சரிங்களா, நார்மலாக ஒரு காப்பர் தகடு மட்டும் வாங்கி நீங்கள் ஒரு அடிக்கு ஒரு அடி பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் வாங்கி அது எல்லாமே பாத்திர கடையிலே கிடைக்கும். அதை வாங்கி பதிச்சிங்கனாவே போதும், அந்த வீட்டில் உள்ள வாஸ்து குறைகள் நீங்கும். இதுக்கடுத்து உங்கள் வீட்டோட ஈசானியத்தில் காலி இடம் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல நவதானியம் இருக்கு இல்லைங்களா, நவதானியம் இப்போ கோவில் அம்மன் கோவில் திருவிழா அப்படின்னு சொன்னாலே கும்பாபிஷேகம் சொன்னாலே முளைப்பாரி போடுவாங்க இல்லையா, அந்த முளைப்பாரி போடுற மாதிரி நீங்கள் அந்த ஈசானியத்தில் ஒரு மண் கூடையில், சரிங்களா, மண் தட்டு மாதிரி நிறையா இன்றைக்கி மண்பானை கடையில் வைக்கும், அல்லது நீங்கள் தகர சட்டியில் கூட கொஞ்சம் மண் போட்டு அந்த மாதிரி முளைப்பாரி போட்டு வைக்கலாம். அல்லது நீங்கள் வெறும் நவதானியத்தை அந்த ஈசானியத்தில் காலி இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல தொளிச்சு விடலாம். அந்த நவதானியம் தெளிச்சு விட்டு நவதானியம் நல்லா முளைஞ்சதுக்கு பின்னாடி முளைச்சதுக்கு பின்னாடி நீங்கள் பசு மாடை கூட்டிகிட்டு வந்து மேய விடலாம். மேய விட்டுட்டு அந்த இடத்துல பசு மாட்டு கோமியம் மட்டும் அந்த இடத்துல விழுந்தால் போதும், வேறு அந்த இடத்துல உள்ள வாஸ்து தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இது ரொம்ப எளிமையான விஷயம்தான், இதை பண்ணுங்க. இதுக்கடுத்து உங்கள் வீட்டில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நவதானியம் ஒன்பது வாரம் நவதானியம் வாங்கி உங்கள் வீட்டு வாசலை கட்டி அதை கொண்டு போய் ஒன்பது வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில ஓடும் நீரில், சரிங்களா, யார் காலையும் மிதிக்க மிதிப்படாத மாதிரி ஓடும் நீரில் கொண்டு போய் அந்த நவதானியத்தை விட்டுருங்க. அல்லது பசுமாட்டுக்கு கூட கொடுக்கலாம். நீங்கள் ஓடும் நீரில் விட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது, சரிங்களா. இந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது. இதெல்லாம் அற்புதமாக செயல்பட்டுருக்கு நிறைய பேர்த்துக்கு சொல்லி. ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த மாதிரி பிரேத ஆத்மாக்கள் இருந்த தோஷம் இருந்தால் அந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியலன்னு சொன்னாங்க. அப்படி தூங்க முடியலன்னு சொன்னவங்களே இந்த நவதானியம், அதான் அந்த முளைப்பாரி போட்டு அதை கொண்டு போய் வந்து ஓடும் நீரில் விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் நிம்மதியான தூக்கம் போயிட்டு வேற ஒன்றுமே செய்யலை. பசுஞ்சாணமும் பசுமாடு கோமியமும் பஞ்சகாயம் வாங்கி தான் தொளிச்சு விட்டு வந்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது, நல்லா இருந்தது அந்த வீடு. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குன்னு இந்த இது வந்து நான் பண்ணது திருச்சியில், சரிங்களா. இந்த மாதிரி இதெல்லாம் நீங்களே செஞ்சுக்க வேண்டியது, அதெல்லாம் நாங்கள் வர வேண்டிய அவசியமே இல்லை. அது ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக நீங்களே செஞ்சுக்கலாம். இது செய்யும்போது நல்லாயிருக்கும். இதை தாண்டி வந்து நீங்கள் வாஸ்து குறை இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் செங்கல், சுடாத செங்கல், அதான் பச்சை செங்கல்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை செங்கல் ஒன்பது செங்கல் அல்லது மூணு செங்கல், ஒன்பது வச்சு இடம் இல்லை சார் வழிபாடு பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா வேறு மூணு செங்கல் மட்டும் வச்சு, சரிங்களா, அதில் மூணு தீபம் ஏற்றி, சரிங்களா, மூணு தீபமும் நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றி மனமுருகி, சரிங்களா, நீங்கள் வேணுனீங்கன்னா போதும், இங்கே வாஸ்து தோஷங்கள் நீங்கும், சரிங்களா. வேறு ஒன்றும் நீங்கள் பெருசாக எதுவும் வாஸ்துக்காக செலவு பண்ணி எதுவும் பண்ண வேண்டாம். வாஸ்து தோஷத்துக்கு இந்த மீன் யந்திரம் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் வைப்பாங்க. மீன் குறி யந்திரம்னு சொல்லி கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. வாஸ்து தோஷம் நீங்கள் அந்த மீன் குறி யந்திரத்தை நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டில் அந்த என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, நில வாசல்லையும் அதே மாதிரி பூஜை அறையிலையும் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாஸ்து தோஷம் நீங்கும். சரிங்களா. இது ஒரு அற்புதமான வாஸ்து தோஷம் நீங்கிறதுக்காக எளிமையான பரிகாரங்கள் சிம்பிளாக. இதுக்கடுத்து நீங்கள் நார்மலாகவே வீடு வீடு தொடப்பீங்க இல்லையா, மாவு போட்டு கூட கல்லுப்பு, பச்சை கற்பூரம், இது அந்த காலத்துலேருந்து பயன்படுத்தக்கூடியது தான். இது கூட படிகாரக்கல், இது கூட பஞ்சகாவியம். சரிங்களா? இது மட்டும் கொஞ்சம் நீங்கள் போட்டு கலந்து அப்ளை பண்ணால் போதும். கூட தர்பை புல் கூட போட்டுக்கலாம். அந்த தண்ணியில் போட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது சும்மா வீடு தொடச்சாலே போதும், உங்கள் வீட்டில் உள்ள இடதோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இது கூட வந்து இந்த மண், இந்த வீடு கட்டாமல் இருக்கீங்க, எனது காலி லேண்டாக இருக்குன்னா அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் கடலில் கரைச்சி விடலாம். அதுக்கு நிறைய பூஜை, சின்ன சின்ன பூஜை வழிபாடுகள்லாம் இருக்குது. அதை மெத்தடெல்லாம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். வாஸ்து தோஷம் நீங்கன்னு போட்டிங்கனால நம்ம யூடியூப்பில் நிறையா வரும். நம்ம அழகுராஜாங்கிற jothida ragasiyangal சேனலில் அழகுராஜாங்கிற பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஆயிரம் பதிவுகளுக்கு மேலே போட்டிருப்பேன். சரிங்களா? அதில் போய் பார்த்தீங்கன்னா வாஸ்து தோஷத்துக்குன்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக போட்டிருக்கேன். சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்கள், போதும். அடுத்து பணம் தனம் வசியம் உண்டாக பார்க்கலாம்.